எபேசியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு. மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். நிறைய லேடிஸ் எப்படி இருப்பார்கள் என்றால், தன் புருஷனை யாரும் ஒன்றும் சொல்லக்கூடாது, அவங்க கூட யாரும் சண்டை போடக்கூடாது. அப்படி செய்தால் அவர்களுக்கு பயங்கரமாக கோபம் வரும். என் புருஷனை எப்படி தவறாக பேசுவாய் என்று சண்டை போடுவார்கள். ஆனால் வீட்டிற்குள் அவர்கள் எந்நேரமும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவது பதில் சொன்னால், அப்ப நான் சொல்வதை கேட்க மாட்டீர்களா என்று சண்டை வந்துவிடும். வெளியே ஆட்களை பேசவிட மாட்டார்கள். வீட்டில் அவர்கள் பிரச்சனை பண்ணி கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய எண்ணம், எனக்கு மாத்திரம் எல்லா உரிமையும் உண்டு. அதான் தேவன் சொல்லுகிறார், எனக்கு கீழ்ப்படிவது போல தேவனுக்கு கீழ்ப்படிவது போல என்றால் என்ன? அவரை நாம் எதிர்த்து பேச மாட்டோம், சண்டை போட மாட்டோம். நீ செய்கிறது தவறு என்று சொன்னால் ரொம்ப தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ளுவோம். எனக்கு கீழ்ப்படிவது போல அவர்களுக்கு கீழ்ப்படி என்று அடிக்கடி கோபம் வரத்தானே செய்கிறது. இதை எப்படி சரி செய்வது? தேவனே சொல்லிவிட்டார் சண்டை போடக்கூடாது என்று. தேவனே சொல்லிவிட்டார் கோபப்படக்கூடாது என்று. அதனால் செய்ய மாட்டேன் என்று வசனத்தை வைத்து நாம் பொறுமையாக இருக்க வேண்டும்.